பௌர்ணமி கலை இலக்கிய தொடர் 56 மகுடம் கலை இலக்கிய வட்டம் நடாத்திய கவிஞர் இரா.மேரியனின் மூன்றாவது கண், கரை தொடும் அலைகள் ஆகிய இரு நூல்களின் வெளியீட்டு விழா இன்று ஞாயிற்றுக்கிழமை 16/2/2025 மட்டக்களப்பு தமிழ்ச் சங்கத்தில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க தலைவர் விநாயகமூர்த்தி ரஞ்சியமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் உதவும் கரங்கள் நிறுவன தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் சதாசிவம் ஜெயராஜா பிரதம விருந்தினராகவும், மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க பொருளாளர் க. தியாகராஜா சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்தனர். தமிழர்களின் பாரம்பரியத்தை வெளிக்கொணரும் வகையில் மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான இந்நிகழ்வில் வரவேற்புரையினை மகுடம் பி. மைக்கேல் கொலினும், வெளியீட்டுரையினை மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர் மு. கணேசராஜாவும், மூன்றாவது கண், கரைதொடும் அலைகள் ஆகிய நூல்களுக்கான நயவுரைகளை முறையே கவிஞர் செங்கதிரோன் தம்பியப்பா கோபாலகிருஷ்ணன் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிறுவக சிரேஷ்ட விரிவுரையாளர் கந்தசாமி மோகனதாசன் ஆகியோரும், நன்றியுரையினையும் ஏற்புரையினையும் நூலாசிரியர் கவிஞர் இரா. மேரியனும் நிகழ்த்தினர். இந்நிகழ்வில் வெளியீடு செய்யப்பட்ட மூன்றாவது கண் மற்றும் கரைதோடும் அலைகள் ஆகிய நூல்களின் பிரதிகள் அதிதிகள் மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டோருக்கு வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வுகளை தனது இனிய குரலால் மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க துணைச் செயலாளர் இரா. பிரதீஷ்காந்த் தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்வில் எழுத்தாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் இலக்கிய ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நறுந்திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே. எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே. எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே. பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து உடைக்கினுமோர் எல்லையறு பரம்பொருள் முன்.
மூத்த சகோதரி. இந்த மூன்றாவது கண் என்ற இந்த கவிதை நூல் அவருக்குத்தான் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக ஜே.இ. ஜோய் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்வில்
திருமலை மாவட்டத்துக்குரிய பிரதேச செயலாளராக இந்த வானா அமரர் வானா ராசரட்னம் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்.
இரண்டாவது நூல்கள் பற்றிய அறிமுகமாக அமையும். நூலாசிரியர் திருவாளர் இரா.மேரியன் அவர்களை நான் இந்த மண்டபத்துக்குள் வந்தபோதுதான், சில நிமிடங்களுக்கு முன்புதான் அவரை கண்டுகொண்டேன் முதல் முறையாக.
மூன்றாவது கண் கவிதை தொகுப்பின் நூலாசிரியர் கவிஞர் இரா.மேரியனின் தந்தையாரான அமரர் வானானா இராசரத்னம் அவர்களை கவித்துறை சார்ந்த பக்கங்களாக, குலமினிது கல்லாமல் பாகம் படும் என்று சொல்வார்கள். அதற்கிணங்க அமரர் வானா அவர்களின் கவிதாற்றல் அவரது மகனான இரா.மேரியனுக்குள்ளும் ஊடு பாய்ந்ததன் விளைவே மேரியனின் கவிதை நூல்களாகும்.
தருணங்களில் கடல் கொந்தளிப்பின் உள்ளிருப்பாக தனக்குள் தங்கிவிட்ட வலியை அந்த கரை எப்படி எதிர்கொள்ளும் என உணர்ந்து நேருக்கு நேர் நின்று காலம் மாற்றிக் கொண்டிருக்கும் புது புது அலைகளின் உணர்வை தொடும் கரைகளில் வாழ்வெழுதும் வார்த்தைகளின் முற்பொதிவாக ஒரு கவிமனம் அலை தழுவும் அலைநிலைகளிலிருந்து.
100வது இதழை வெளியிடுவதற்கு காத்திருக்கின்ற மகுடம் கோலிர் அவர்களை மனதார வாழ்த்துகின்றேன். தனி ஒருவராக இருந்து சமூகத்துக்கு அளப்பரிய செயல்களை புரிந்து வருகின்றார். அந்த வகையில் இவருடைய இந்த கலை இலக்கிய பணி தொடர வேண்டும் என மனதார வாழ்த்தி, இவரை போன்ற பலர் நமது சமூகத்தில் உருவாக வேண்டும். அது எங்களுடைய மண்ணுக்கு பெருமை தர வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்தில் வாழ்த்தி, இரண்டாவது விடயமாக எங்களுடைய தமிழ் சங்கத்தை பற்றி நான் ஓரிரு வசனங்கள் கூறத்தான் வேண்டும்.
எனக்கான அடையாளம் உண்மையில் மட்டக்களப்புக்கென்று ஒரு சிறப்பு உண்டு. விருந்தோம்பல் உலகிலேயே எந்த நாட்டிலும் எந்த ஊர்களிலும் இல்லை. நானும் பல நாடுகள் சென்றிருக்கிறேன், பல ஊர்களில் வசித்திருக்கின்றேன். ஆனால் மட்டக்களப்பு மக்களின் மனங்களில் இருக்கும் அந்த பாசம் என்ற உணர்வு அதை சொல்லில் வடிக்க முடியாது. அதனால் தான் நான் நினைக்கின்றேன், இந்த இடத்தில் இப்பேற்பட்ட ஒரு நிலையில் நான் இருக்கின்றேன். முதலில் அதற்கு நான் சிரம் தாழ்த்தி தலை வணங்குகிறேன். மொழியே என்னை இந்த இடத்தில் அழைத்து வந்திருக்கிறது. என் தாய்மொழியே எனக்கான அங்கீகாரத்தை தந்திருக்கின்றது. மொழியே என்னை இந்த இடத்தில் அழைத்து வந்திருக்கிறது. ஆகவே மொழிக்கு நான் என் தாய்மொழிக்கு சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன்.